அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுத்திரை, மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயத்தை எடுத்து பார்க்க போகிறோம். அதாவது குரூப் 4 எக்ஸாம்ஸ்க்கு நாள் ரொம்ப பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. நாள் குறைய குறைய நமக்கு ப்ரெஷர் கூடிக்கிட்டே போகும். ஒரு சிலர்லாம் இந்த குரூப் 4 எக்ஸாம்ஸ் பக்கத்தில் வர வர குறிப்பாக அந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி படித்ததெல்லாம் மறந்து போன மாதிரி இருக்கும். ஒழுங்காக தான் படிச்சிருக்கோமா, பாஸ் ஆயிடுவோமா அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, பாஸ் ஆயிடுவோமா அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னாலே பயப்பட ஆரம்பிச்சிருவோம். இந்த வருடம் நமக்கான வருடம், நம்ம கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு நினைங்க, கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம். சரிங்களா? எஸ். ஸோ படித்தது மறந்து போன மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுங்க. உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா மனுஷனாக போகிறதா மறக்கணும். மறதி அப்படின்றது மனுஷனுக்கு இருக்கக்கூடிய விஷயம் தான். சரிங்களா? எஸ். என்னடா இன்னும் 2 வாரம் தான் இருக்குது, எல்லாமே மறந்து போன மாதிரி இருக்கே அப்படிலாம் நினைக்காதீங்க. நமக்கு சப்கான்சியஸ் மைண்டு ரொம்பவே யோசிச்சு நம்ம ஏதோ ஒரு கட்டத்தில் கேட்டதையோ இல்லை படித்ததையோ எக்ஸாம் டயத்தில் கரெக்டாக ஞாபகத்துக்கு கொண்டு வந்து விட்டுரும். ஸோ ரொம்ப ரொம்ப தைரியமாக இருங்க. இன்றைய இந்த பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த வருஷத்தில் அதாவது 2024 TNPSC exams வச்சுருந்தாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வில் பொது தமிழில் என்னென்ன கொஸ்டின் பேப்பர்ஸ் எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத சூப்பராக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வருஷத்தினுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸாமான கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுடைய தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் தான் நம்மள்ட்ட இருக்குது. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர் முழுக்க முழுக்க பார்ட் ஏ பேஸ் பண்ணி தான் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. ஸோ அதனால பார்ட் ஏ சார்ந்து சூப்பராக இந்த கொஸ்டின் பேப்பர் வச்சு நம்ம கற்றுக்க போகிறோம். இன்றைய பதிவினுடைய முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. பொதுவாகவே இது தமிழகம் ஊரும் பேரும் அப்படின்னு ஒரு டாபிக் நமக்கு சிலபஸ்ல இருக்கு. அதுல இருந்து கொஸ்டின் யூஸ்வலாக கேட்பாங்க. ஸோ அப்படி இந்த முறை உதகமண்டலம் கேட்டிருக்கிறாங்க. இந்த உதகமண்டலம் இது மருவி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? எஸ், உதகை. இந்த உதகமண்டலத்துக்கு ஒரு சிறப்பு வேற இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே இந்த ஒரே ஒரு மாவட்டம் மட்டும்தான் முழுக்க முழுக்க மலைகள் அடங்கிய மாவட்டம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களில் இந்த ஒரு மாவட்டத்தினுடைய பேரில் மட்டும்தான் எந்த ஊருமே கிடையாது. நீலகிரி மாவட்டம். ஆனால் நீலகிரின்னு ஏதாவது ஊர் இருக்கா? கிடையவே கிடையாது இல்லைங்களா? ஸோ அப்பேற்பட்ட சிறப்புக்குரியன உதகமண்டலம். ஸோ இந்த உதகமண்டலம் மருவி உதகை அப்படின்னு இருக்குது. ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ் இருக்கிற மற்ற எல்லாமே உதயகிரி, உதய்பூர்லாம் ராஜஸ்தானில் இருக்க ஊர், வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எப்படி மருவி வந்திருக்கு அப்படின்னு தான் கேட்குறாங்க. மருவினாலே நமக்கு நல்லா தெரியும், ஷார்ட்டாக இருந்திருக்கும். மேக்ஸிமம் முடிகிற கடையில் இருக்கக்கூடிய எழுத்து ஐன்னு தான் முடியும். இப்போ பாருங்க, திருநெல்வேலி நெல்லை, கும்பகோணம் குடந்தை அப்படின்னு மன்னார்குடி மண்ணை, சென்னை பட்டணம் சென்னை, இல்லையா? சென்னை இன்னைக்கு பேராகவே மாறிடுச்சு இல்லையா? 1996ல் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மெட்ராஸ் நகரத்தை சென்னை அப்படின்னு பேர் மாற்றிருப்பாங்க. ஸோ சென்னை மருவி வந்திருக்கு அப்படின்னு நம்ம எழுத்துக்கு போகிறது கிடையாது. ஆனால் மேக்சிமம் இருக்கக்கூடிய ஊர் பேர்கள்லாம் மருவி முடியிறப்ப ஐன்னு தான் முடியும். கோயம்புத்தூர், கோவை சொல்கிறோம் இல்லையா? Yes, super. So அதை வச்சு இந்த கொஸ்டினை ஈஸியாக ஆன்சர் பண்ணிருக்கலாம். அடுத்த கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. நான் தான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னனே, ஊர் பேர்னா மருவி மேக்சிமம் ஐயில் தான் முடியும் அப்படின்னு. ஆப்ஷன்ஸை பார்க்குறோம். வண்ணாரப்பேட்டை, வண்ணை, அது ஒன்று தான் ஐயில் முடிஞ்சிருக்கு. சந்தோஷமாக தான் ஆன்சர்னு சொல்லி போயிடலாம். எஸ், அடுத்து நாகப்பட்டினம். என்னையா முதல் 3 கொஸ்டின் எப்படி இருக்குது? சந்தோஷமாக இருக்குமே. எஸ், இதே மாதிரி நமக்கும் கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக தான் வரும், ரொம்ப தைரியமாக இருங்க. அப்போ நாகப்பட்டினம் மருவி நாகை என்றாயிருக்கிறது. சரிங்க சார், சூப்பராக கேட்டிருக்கிறாங்க கொஸ்டின்ஸு. ஸோ அடுத்த கேள்வி, கலைச்சொல் அறிக. டிரான்ஸ்லேஷன் வந்து யூஸ்வலாக 2 கொஸ்டின் கேட்பாங்க. ஆனால் இந்த பேப்பர் முழுக்க முழுக்க பார்ட்டி அப்படின்றதுனால ஒரு 4-5 கேள்விகள் கேட்டிருப்பாங்க. ஸோ எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். தீசிஸ். அப்போ தீசிஸ் என்றால் என்ன? ஆய்வேடு. சரிங்களா? எஸ், ஆப்ஷன்ஸை பாருங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கிற 200 கொஸ்டின்ஸுமே, அதாவது தமிழ் மட்டும் நான் பேசலை, ஜென்ரல் ஸ்டடீஸ், மேக்ஸ் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன், 200மே சூஸ் the best தான் இல்லைங்களா? நம்ம கண்ணு முன்னாடியே ஆன்சர் இருக்குது. அந்த ஆன்சரில், அந்த ஆப்ஷனில் எது கரெக்டான ஆன்சரோ அதை எடுக்க நமக்கு கஷ்டமா? ஐயா ஆன்சரே தெரியலையே, என்ன பண்ணுறது? ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கொடுத்துருக்க ஆப்ஷனில் எது நல்ல ஆன்சர் மாதிரி உங்களுக்கு தோணுதோ அதான் ஆன்சராக இருக்க போது. நம்ம இன்ட்யூஷன் சம்டைம்ஸ் கரெக்டாக சொல்லும். அது எப்போ கரெக்டாக சொல்லும் அப்படின்னா, நீங்கள் சூப்பராக படிச்சிருந்தா உங்கள் இன்ட்யூஷன் கரெக்டாக சொல்லும். அதனால் தயவு செய்து சூப்பராக படிச்சிருங்க. எஸ், ஸோ அடுத்த கேள்வி, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சினிமா, கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். சினிமானா என்னப்பா? படம். ஆப்ஷன்ஸ் பார்க்குறோம். தொலைக்காட்சி, வானொலி, மின்னஞ்சல், திரைப்படம். திரைப்படம் தான் ஆன்சர். சூப்பராக சொல்லிடலாம். இந்த வேலையை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய் என்று கூறுவது எந்த விடை அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு விடை சொல்லணும் இல்லையா? ஆமாம். அப்படி விடை சொல்வதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீயே பண்ணு அப்படின்றாங்க. உண்மையிலுமே இதுக்கு என்ன ஆன்சர் எனக்கு தெரியல. ஆனால் ஆப்ஷன் வச்சு நம்ம சொல்லலாம்னு சொன்னோம் இல்லையா? ஆப்ஷன்ஸ் வச்சு பார்ப்போமா? பாருங்க, மறைவிடை. மறைவிடைனா மறை, அப்போ மறுத்து கூறுவது. நீயே செய், அப்போ கண்டிப்பாக கிடையாது அந்த ஆப்ஷன். அப்போ இந்த வேலையை செய்வாயா அப்படின்னா மறுத்து கூறுதல்னா எப்படி சொல்லுவாங்க? செய்ய முடியாது அப்படி சொன்னால் அது மறைவிடை. ஆனால் அப்படி சொல்லலை. சரி, இனமொழி விடை. அப்போ இந்த வேலையை செய்வாயா அப்படின்னு கேட்டதுக்கு அந்த வேலையை செய்வேன். என்ன படிப்பியா? ஆஹா, பாட்டு பாடுவேன் அப்படின்னு அதற்கு ரிலேட்டடாக வேற ஒரு விடை சொன்னால் அது இனமொழி விடை. இங்கே அதையும் சொல்லவே இல்லை. சரி, அடுத்து பார்க்குறோம். வினா எதிர் வினாதல். அப்போ இந்த வேலையை செய்வாயா அப்படின்னு கேட்டா செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு சொன்னோன்னா பாருங்க, செய்யாமல் இருப்பேனான்னு ஒரு வினாவிற்கு இன்னொரு வினாவை பதிலா சொன்னா அது வினா எதிர் வினாதல். ஆனா இங்க என்னதான் வந்திருக்குது? நீயே செய், ஆர்டர் போடுறாயா. ஏய், இந்த வேலையை செய்வியாடா? நீயே செய்யே, ஆர்டர் போடுறான், ஏவுதல். அப்போ ஆப்ஷன்ஸில் ஈஸியாக சொல்லலாம், இது ஏவல் விடை அப்படின்னு சொல்லிடலாம்.
நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஐயா நான் படிக்கவே இல்லையே, வினா வகைகள் விடை வகையெல்லாம் எனக்கு தெரியாதே, 6 வினா வகை இருக்குது, 8 விடை வகை இருக்குது, எதுவுமே எனக்கு தெரியாதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்பட்டுலாம் படிக்க வேணாம். கொடுத்துருக்க ஆப்ஷன் வச்சே சொல்ல முடிஞ்சா அவ்வளவுதான். சரிங்களா? எஸ். ஸோ அடுத்த கேள்வி, இது நீங்களே கெஸ் பண்ணலாம். கடை தெரு எங்கு உள்ளது அப்படின்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்றது என்ன விதமான விடை அப்படின்னு பார்க்குறோம். வழக்கமான ஆப்ஷன்ஸ் வச்சே போகலாமா? சரி, டில இருந்து வருவோம். ஏவல் விடைனா என்ன? ஏவுதல். ஏவுன மாதிரி தெரியல. சரி, ஆர்டர் போடுற மாதிரி தெரியல. நேர்விடை. நேர்விடைனா கேட்ட கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்றது, இதான் பதில் அப்படின்னு சொல்றது. இந்த பக்கத்தில் உள்ளது, இது நேர்விடையாக இருந்திருக்கலாம். யோசிக்கிறோம், நேர்விடையாக இருந்திருக்குமோ? ஓகே. அடுத்து மறைவிடை. மறைவிடைனா மறுத்து கூறுதல். அப்போ கேட்ட கேள்வி கடத்தெரு எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பக்கம் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ மறுத்துலாம் கூறவில்லை, சப்போ அதுவும் வராது. ஆப்ஷன் ஏ சுட்டு விடை. அதென்ன சார் சுட்டு விடை? தெரியலையே. ஆனா சுட்டு விடை பேர்ல இருந்து லீட் எடுக்கலாமா? சுட்டி காட்டுதல். அப்ப சுட்டெழுத்தை பயன்படுத்தி சுட்டி காட்டுவது மாதிரி இருக்கக்கூடியதை சுட்டு விடை அப்படின்னு சொல்லலாம். இங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க? இப்பக்கத்தில் உள்ளது. ஈன்றது சுட்டெழுத்து. அப்ப சுட்டி காட்டுறாங்களா? அது சுட்டு விடை. சரிங்களா? Yes, super. அடுத்த கேள்வி. ஸோ அடுத்த கேள்வி விடை வகையிலிருந்து மீண்டும் கேட்டிருக்கிறாங்க. பாருங்க, ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் 3 3 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னனே, இன்ஜினியரிங் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன்ல பார்ட் ஏ தான் உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி முழுக்க முழுக்க உண்டு. நாமளுமே பொதுவாக பார்ட் ஏ பி சி 3 இருக்கிறதுல அந்த பார்ட் பி சி ரொம்ப பயப்பட மாட்டோம். என்னைய புக்கை பார்த்து படிக்க போகிறோம், படித்தா தெரிஞ்சிட போகுது அப்படின்னு. ஆனால் அந்த பார்ட் ஏ எடுத்துக்கோங்களேன், பயப்படுவோம். ஏன்னா இலக்கணம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஐயோ இலக்கணம் இருக்குது, இலக்கணம் சார்ந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஷினாக கேட்பாங்க அப்படின்னு, இல்லைங்களா? ஸோ அந்த பார்ட் ஏ தான் முழுக்க முழுக்க. ஸோ இந்த பேப்பர் நம்ம அனலைஸ் பண்ணி முடிக்கிறப்ப பார்ட் ஏல ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு வந்துடும் நான் நம்புகிறேன். எஸ், தொடர்ந்து பாருங்கள். அப்போது விடை வகைகளில் கடைக்கு போவாயா அப்படின்ற கேள்விக்கு போவேன் நேரடியாக சொல்லிட்டான். அப்போ இது என்னதான்? நேர்விடை. போறியா? நேரடியாக ஆன்சர் சொல்லியாச்சு. அப்போ உடன்படுவது நேர்விடை. உடன்பட்டா நேரடியாக சொல்லியாச்சு, அதை நேர்விடை சூப்பராக சொல்லிடலாம். அலுவல் சார்ந்த சொற்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் அப்படின்னா செயற்கை, இன்டெலிஜென்ஸ்னா அறிவு, அவ்வளோதான் நமக்கு தெரியும். பார்க்குற ஆப்ஷன்ஸில் செயற்கைன்றது இங்கே இருக்குது. அப்போ செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ. இன்றைய நாளில் இந்த ஏஐ அப்படின்றது பெரிய லெவலில் பேசப்படுகிறது இல்லைங்களா? சூப்பருங்க. அடுத்த கேள்வி, கல்ச்சுரல் அகாடமி அப்படின்னு கேட்டிருக்காங்க. கல்ச்சர் அப்படின்னா பண்பாடு. அதை வச்சு ட்ரை பண்ணலாமான்னு பார்த்தா மாட்டிக்கிட்டோம். எல்லாமே பண்பாடுன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ அகாடமின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அகாடமி அப்படின்னா அது ஒரு கழகம் இல்லைங்களா? அகாடமி அப்படின்னா கழகம், கழகம்னா கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம். தமிழில் கழகம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு அப்படின்றத எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கழகம்னா சூதாடக்கூடிய இடத்தையும் கழகம் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வள்ளுவர் கூட சூது அப்படின்ற அதிகாரத்தில் பேசியிருப்பார் இல்லையா? கழகத்து காலை புகின் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பார்.
இல்லைங்களா? எஸ், பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கழகம் அப்படின்னா சூதாடக்கூடிய இடம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, தெரிஞ்சுக்குவோம். ஆனால் இந்த இடத்துல கழகம்ன்றது அமைப்பை தான் குறிக்கிறது. ஸோ அப்போ பண்பாட்டு கழகம் தான் அதுக்கு ஆன்சர். சூப்பராக சொல்லிடலாம். அடுத்த கேள்வி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர். ஓகே, டிக்கெட்னாலே பயணம் இல்லையா, பயணச்சீட்டு. அப்போ பயணச்சீட்டு வச்சு பார்த்தாலே சூப்பருங்க. ரெண்டு ஆப்ஷனை எலிமினேட் பண்ணியாச்சு, ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர்னா ஆய்வாளர், சூப்பராக சொல்லிடலாம். அடுத்து தூக்கு, பயணச்சீட்டு ஆய்வாளர் தான் அதுக்கு ஆன்சர். அடுத்த கேள்வி, இந்த மாதிரி கொஸ்டினை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நமக்கு கேட்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க இல்லைங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா இது எல்லாமே 10th லெவலில் தான் நமக்கு கொஸ்டின் இருக்க போதும். ஸோ இப்போது இந்த மாதிரி தான் நம்ம கேள்விகள் இருக்கும், நம்பி போகலாம். ஆனால் இந்த மாதிரி கேள்விகள் மட்டும் இருக்காது, ஒரு சில ட்விஸ்டட் கொஸ்டின்ஸும் இருக்கும். எஸ், அடுத்த கேள்வி, பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இந்த தொடர் உணர்த்தும் பொருளுக்கு ஏற்ற உவமை தொடரை தேர்க. அப்போ ஆப்ஷன்ஸ் இதுதான் சொல்லலாம். ஏன்னா பாரதியோட பாட்டு எல்லாருக்குமே ஈஸியாக புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஈஸியாக புரியும் அப்படின்னா மடை திறந்து வெள்ளம் போல், அப்போ ஆர்ப்பரித்து கொட்டுது, நிறையா பேசுறது, அதை பற்றி இங்கே சொல்லலை. பசுமர தாணி போல், பசுமர தாணினா அப்படி பசுமர தாணியில் அடித்த மாதிரினா நெஞ்சில் பதிய வைப்பது, அதை பற்றி இங்கே சொல்லலை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல, இது என்ன சார்? பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். ஆமா, வெளிப்படைத்தன்மை தான். எளிதில் பொருள் விளங்கும்னா வெளிப்படையா தெரிஞ்சிடும், கஷ்டமே கிடையாது. அதுக்கு ஒரு உரை எழுதணும்னு அவசியம் கிடையாது. அப்போ உள்ளங்கை நெல்லிக்கனி தான் அதுக்கு ஆன்சரா சொல்லலாம். இருந்தாலும் சூஸ் the best தானே. ஆமாம், நாலாவது ஆப்ஷனே நான் பார்த்துட்டு தான் முடிவு பண்ண போறேன். நாலாவது ஆப்ஷன் விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போலன்னா வேஸ்ட் ஆகுறது, ஆப்வியஸ் அது ஆன்சர் கிடையாது. ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் சி தான் சொல்லணும். காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல, இந்த உவமையால் அறியப்படும் பொருள் என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆப்ஷன்ஸை பார்த்தாலே சொல்லிட முடியும். காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல, தற்செயலாக நடந்த ஒன்று தான். இல்லை காக்கையோட வெயிட்டுக்காக விழுக போகுது, கண்டிப்பாக கிடையாது. அந்த பணம் பழம் பழுத்து கனிந்ததால் அது விழுகுது, தற்செயலான நிகழ்வு தான். ஸோ இப்போ தற்செயலான நிகழ்வு அப்படின்றத தான் நம்ம சொல்ல போகிறோம். அடுத்த கேள்வி, கொடி கட்டி பறத்தல் அப்படின்ற உவமை எந்த பொருளை நமக்கு குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. யூஸ்வலாகவே தெரியும், கொடி கட்டி பறக்குது அப்படின்னாலே நம்ம பெருமை எல்லாம் ஃபுல்லாக தெரியுது, ஊருக்கெல்லாம் தெரியுதுன்னு அர்த்தம். அதை வச்சு ஆப்ஷன்ஸை பார்த்தோம் அப்படின்னா புகழ் பெற்று விளங்குதல், கொடி கட்டி பறக்குது, புகழோடு இருக்கிறோம் அப்படின்றதான் கொடுத்துருக்கிறதுல பெஸ்டான ஆப்ஷனாக இருக்கும். அடுத்தது, எவ்வகை வினை பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு புத்தகங்கள் வந்தன அப்படின்னு சொன்னா அது வேற, பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அப்ப வருவித்தார் அப்படின்னா இங்க பள்ளிக்கு புத்தகங்கள் அதுவா வரல, யாரோ வர வச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்ப வருவித்தார் அப்படின்னு வந்துருச்சுனாலே யாரோ இன்னொரு நபர், மற்றொரு நபர் செய்த செயல்தான். அப்ப மற்றொரு நபர்னா பிற அப்படி எடுத்துக்கலாமா? அப்போ பள்ளிக்கு புத்தகங்கள் வந்தன அப்படின்னா, இல்லை வந்திறங்கின அப்படின்னா அது தன்வினை. ஆனா இங்க யாரோ ஒரு நபர், மூன்றாம் நபர் செஞ்சிருக்கிறார். அப்போ மூன்றாம் நபர் அப்படின்னா அது பிற.
யாரோ ஒருத்தர் தானே செஞ்சிருக்கிறாரு. அப்போ பிறவினை அப்படின்றத எடுத்துக்க போறோம். சரிங்களா? எஸ், அது பிறவினை தான். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல்ல. அடுத்து தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். அப்போ இதுல கூட பாருங்க, மகன் நன்றாய் படித்தான் அப்படின்னா மகன் அவனா படிச்சிருக்கான், அப்ப அது தன்வினை. ஆனா இங்க தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். அப்ப அப்பா தான் பையனை படிக்க வச்சிருக்கிறார். அப்போ அப்பா இன்னொரு நபர் தானே. மகன் அவனாக படிச்சான் அப்படின்னா தான் தன்வினை. இது அப்பா படிக்க வச்சதுனால அது பிறவினை அப்படின்னு சொல்றோம். அடுத்த கேள்வி, உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? பெயர் பயனிலை தொடர். அதாவது எவ்வகை வாக்கியம் என கண்டது அப்படின்னு கொடுத்துட்டு இதுல எந்த வாக்கியம் சரியாக இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்கிறாங்க. உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார்? பெயர் பயனிலை தொடர். ஆமா, ஏன்னா உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார் அப்படின்றாங்க. பெயர் பயனிலை தொடராது இல்லை ஆக்சுவலா. ஏன்னா உள்ளே பேசி கொண்டிருப்பவர்னு மூன்றாம் இன்னொரு நபரைத்தான் சொல்கிறார். அதற்கும் இதற்கும் தொடர்பு கிடையாது. பூக்களை பறிக்காதீர், கட்டளை தொடர். பூக்களை பறிக்காத, ஆமா, கட்டளை இடுற மாதிரி தான் இருக்குது. சரி, அப்போ இது வந்து ஒரு ஆன்சர் வச்சுக்குவோம், கரெக்டாக பார்ப்போம். எவ்வளவு உயரமான மரம், வினா தொடர். அப்போ வினா தொடர் அப்படின்னா வினா எழுத்துக்கள் இருக்க வேண்டும், கொஸ்டின் கேட்குற மாதிரி இருக்கணும். அப்படி இல்லைன்னா கொஸ்டின் மார்க் இருக்கணும் இல்லையா? அப்போ 5 வினா எழுத்துக்கள் நமக்கு தமிழ்ல இருக்குது. ஆ, ஏ, ஏ, ஓ, யா இல்லைங்களா? ஆ, ஏ, ஏ, ஓ, யா. இந்த 5 வினா எழுத்துக்கள் இதுல இருக்கா? எவ்வளவு உயரமான மரம் இருக்கா? இருக்கு. ஆனா இந்த இடத்துல வினா அப்படின்றதுக்கான கொஸ்டின் மார்க் கிடையாது. அப்போ இந்த இடத்துல எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னு அவங்க கொஸ்டின் கேட்கல, ஆச்சரியப்படுறாங்க. அப்போ அது என்னது? உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம் அப்படின்னு வினா தொடர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது டவுட்டு தான், கிடையாது. இது நாற்காலி, அவன் மாணவன். இது நாற்காலிப்பா, அவன் ஸ்டூடெண்ட்டு. அப்போ இதில் உணர்ச்சியே இல்லையே. உணர்ச்சின்னா என்னது? ஒன்று அவலத்தை சொல்வது மாதிரி இருக்கும், ஆச்சரியத்தை சொல்வது மாதிரி இருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் எதுவுமே இங்கே இல்லை, மகிழ்ச்சி உவகை எதுவுமே இல்லை. சாதாரண இது என்னது? சாதாரண ஒரு சென்டென்ஸ். ஆங்கிலத்தில் இதை நம்ம அசர்ட்டிவ் சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சென்டென்ஸ் தான் இது இல்லைங்களா? ரைட். ஸோ அப்போது எல்லாமே தப்பாக தான் இருக்குது. ஆனால் பூக்களை பறிக்காதீர் கட்டளை தொடர் மட்டும்தான் சரியாக இருக்குது. அப்போ அதுதான் ஆன்சராக நம்ம சொல்லணும். அடுத்த கேள்வி, யானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது அப்படின்ற விடையை கொடுத்துட்டு அதுக்கேற்ற வினா என்னன்னு கேட்குறாங்க. இது கண்ணை மூடிட்டு ஆப்ஷனே இல்லாமல் சொல்லிடலாம். பானையின் எந்த பகுதி தான் நமக்கு பயன்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஆப்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக நம்மளால சொல்லிட முடியும். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. விடையை கொடுத்துட்டாங்க, கேள்வி கேட்குறாங்க. தமிழர் பண்பாட்டில் எதுக்குங்க தனித்த இடம் உண்டு? வாழைக்குங்க. ஈஸியாக வந்துருதா? ஸோ அப்போ அதுதான் ஆன்சராக சொல்ல போகிறோம். பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயண கவி.
இது இந்த விடைக்கேற்ற வினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு விடைக்கேற்ற வினா என்ன கேட்கலாம்? பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் யார்? ஒரு கொஸ்டினாக இருக்கலாம் இல்லைங்களா? எஸ், யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுகிறார் கேட்கலாம் இல்லைங்களா? ஆமாங்க. உடுமலை நாராயணகவி எவ்வாறாக போற்றப்படுகிறார் கேட்கலாம். இது எல்லாமே கேள்விதான். ஆனா இவங்க கொடுத்திருக்கிறது பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் உடுமலை நாராயணசாமி. அப்ப இந்த கேள்வி ஆப்டா இப்படிதான் இருந்திருக்க வேணும். பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுபவர் யார் அப்படிதான் இருந்திருக்கணும். ஆப்ஷன்ஸ்ல பார்க்குறோம், அப்படி இல்லை. யார் பகுத்தறிவு கவிராயர் என போற்றப்படுகிறார், அதுதான் பெஸ்ட் ஆன்சர். சரிங்களா? எஸ். ஏன் சார் அப்படி கேட்கக்கூடாதா? அப்ப இலக்கணத்தின்படி நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த வினா எழுத்துக்களை பயன்படுத்தி வினா கேட்கிறப்ப பெரும்பாலும் முதல்ல தான் கேட்கணும். சரிங்களா? பெரும்பாலும் முதலில் தான் கேட்க வேண்டும், இறுதியாக கேட்கக்கூடாது. அப்ப இறுதியாக கேட்கணும்னா எப்ப கேட்கலாம்? ஏ என்ற எழுத்தை பயன்படுத்துறப்ப, நீதானே அப்படின்னு ஏ என்ற பயன்படுத்துறப்ப கேட்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீதானோ, அந்த ஓ என்ற எழுத்தையும் ஏ என்ற எழுத்தையும் பயன்படுத்துகிறப்ப கேட்கலாம். ஸோ இப்போ ஆப்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் இது கரெக்டாக இருக்கும். சூப்பராக சொல்லிட்டோம். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். ஸோ இந்த மயங்குழி எழுத்துக்களை வச்சு யூஸ்வலாகவே கொஸ்டின் கேட்பாங்க, கேர்ஃபுல்லாக ஆன்சர் பண்ணணும். ஆனால் இங்கே மயங்குழி வச்சு கேட்கல, ஆனால் ரெண்டு வார்த்தை கொடுத்து கேட்டிருக்காங்க. பணிந்து, பணித்து அப்படின்றாங்க. பணிந்து அப்படின்னா பணிவோடு நடத்தல். ஆப்ஷன்ஸில் பார்த்தா அதை மட்டும் வச்சே சொல்லிட முடியுது இல்லையா? ஆப்ஷன் ஏல மட்டும்தான் இருக்குது. பணித்துனா என்னன்னே தெரில நமக்கு, பிரச்சனையே இல்லை. அந்த ஒரு ஆன்சர் தெரிஞ்சாலே போதும், சூப்பராக சொல்லிட்டு போயிடலாம். ஓகே, அப்போ பணிந்து அப்படின்னா பணிவுடன் நடத்தல், பணித்து அப்படின்னா கட்டளையிடுறது இல்லையா? பணிவிடை பெற அல்ல, பணிவுடை புரியவே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மறைகள் சொல்லுது இல்லைங்களா? அதே மாதிரி அப்போ பணித்து கட்டளையிடுதல். சரிங்களா? ஸோ பணிந்துனா பணிவாக பேசுவது, பணிவுடன் நடப்பது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. ஸோ இந்த மாதிரி கொஸ்டினை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த சொற்களெல்லாம் வாசிச்சு பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்க கொடுத்துட்டாங்க சொற்களை ஒழுங்குபடுத்தி, இல்லைன்னா சொற்களை அரேஞ்ச் பண்ணு அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா டைரக்டாக ஆப்ஷன்ஸுக்கு போயிருங்க. ஆப்ஷன் எல்லாத்தையும் வாசிச்சு பாருங்க. இது ஒன்று தான் நமக்கு வாசிக்கிறப்பே சரியாக தோன்றும், அதான் ஆன்சர். வாசிச்சு பார்ப்போமா? பகைவரை இலக்கியம் வென்றதை பாடுவது பரணி. இலக்கியம் பாடுவது வென்றதை பரணி பகைவரை, வாய்ப்பே கிடையாது. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம், கரெக்டா இருக்குது. இருந்தாலும் நம்பக்கூடாது, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறோம் நம்ம. அப்ப 4 ஆப்ஷனையும் பார்த்து 4ல எது பெஸ்ட் அப்படின்றதான் பார்க்கணும். பரணி இலக்கியம் வென்றதை பாடுவது பகைவரை, வாய்ப்பே கிடையாது. அப்ப கொடுத்திருக்கல பெஸ்ட் சி தான். அப்ப பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம், அதுதான் அதுக்கான ஆன்சர்.
அடுத்த கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தெரிஞ்சிருச்சு, அவங்களே கொடுக்கல, நம்ம மைண்ட் வாய்ஸை கேப்சர் பண்ணிட்டாங்க போல. ஆப்ஷன்ஸ் வந்து டேரெக்டாக வாசிக்க போகிறோம். அப்படி டேரெக்டாக வாசிச்சோன்னா நல்லவர் எனும் பெயர் பெற நாம் என்ன செய்யலாம், அதுதான் கரெக்டாக இருக்குது இல்லையா? மற்ற எதுவுமே சரியாக இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ சூப்பராக சொல்லிடலாம். அதே மாதிரி அடுத்த கேள்வியும் சொற்களை ஒழுங்குபடுத்துக அப்படின்றத கொடுத்துருக்குறாங்க. சொற்களை ஒழுங்குபடுத்தணும். தலைவர் நாளை தமிழகம் குடியரசு வருகிறார். இல்லை, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார், அதுதான் கரெக்டாக இருக்குது. வாசிச்சோன்னே சொல்லிடலாம், ரொம்பவே மெனக்கெட தேவையில்லை. அகர வரிசைப்படுத்துக. அப்போ அகர வரிசைப்படி சொல்லணும். சரிங்களா? தமிழ் படகம் பிடில் பேரியால், இதுதான் சரியா இருக்கா செக் பண்ண போகிறோம். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இதில் ஒன் பை ஒன்னாக நம்ம செக் பண்ண போகிறோம். ஓகேங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் அதுவே எடுத்துக்கோமா? ஆன்சர் தெரிஞ்சிருச்சு, வேணாம், பியிலிருந்து எடுப்போம் நம்ம. ஓகே, படகம் பாவை எடுத்துக்கிறோம். பா இப்பு இல்லைங்களா? ரைட்டு. பிடில், இதுவும் இப்பு தான். ஆனால் இந்த பிடில் எப்படி இருக்குது? இப்பு கூட்டல் ஈல இருக்குது, பி இல்லைங்களா? பேரியால், இதுவும் இப்பு தான். ஆமாம், பே ஏ வந்துடுது. அப்போ இது வந்து ஏ வந்துடுது. தமிழ் அது இத்து. பிரச்சனை இல்லை. 3 எழுத்துக்கள், அதாவது 3 சொற்கள் இப்புல ஆரம்பிக்குது. இப்பு தான், ஒன்று மட்டும்தான் இத்து. அப்போ கசட தபர ஞெங்கன நம்மன அப்படின்னு படிச்சிருப்போம் இல்லையா? சிம்பிள். கசட தபர இந்த பக்கம் ஞெங்கன நம்மன அப்படியே மெர்ஜ் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு நமக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் கசட தப தாக்கப்புறம் தான் பா வரும். அதை வச்சே சொல்லலாம். அப்போ முதல்ல தவள் தான், அப்போ தான் முதல்ல வரப்போகுது, சொல்லியாச்சு. ஸோ அப்போ இப்புக்கு அடுத்து இது இப்பு கூட்டல் ஆ இல்லைங்களா? இது இப்பு கூட்டல் இ, இது இப்பு கூட்டல் ஏ. அப்போ ஆ இ ஏ அப்படின்னு. அப்போ ஃபர்ஸ்ட் தமிழ் படகம் பிடில் பெரியாள், ஆப்ஷன் ஏ தான் அது கரெக்டான ஆன்சராக இருக்க போகுது. சூப்பர். அகர வரிசைப்படி நமக்கு ரொம்ப பிரச்சனைலாம் இல்லை, ஈஸியாக சொல்லிடலாம். என்ன கொடுத்திருக்கக்கூடிய எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துல தொடங்கினா ரொம்ப ஈஸி. அதை விட ரொம்ப ஈஸி உயிர் எழுத்துக்களில் தொடங்கினா இல்லைங்களா? ஏன்னா உயிர்மை எழுத்துக்களை தொடங்கினா கூட நமக்கு இந்த மெய் எழுத்துக்கள் சார்ந்து ஒரு சிலருக்கு குழப்பமாக இருக்கும். ஆனால் மெஜாரிட்டி குழம்ப மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். எஸ், எப்படி அப்படின்னு உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அடுத்த கேள்வி, பின்வரும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. எல்லாம் கலந்து கொடுத்துருக்குறாங்க. தேவை இத்து வந்திருக்கு, ஐயம் உயிரெழுத்து தான் வந்திருக்குது, சிறப்பு இச்சு வந்திருக்குது, தமிழ்நாடு இத்து வந்திருக்குது, கண்ணன் இக்கு வந்திருக்குது. ஸோ இப்போ முதல்ல உயிரெழுத்து ஒன்று தான் இருக்குது, ஐயம் தான் முதல்ல வரப்போகுது, சொல்லிடலாம். இக்கு தான் அடுத்து, அப்போ கண்ணன், அப்புறம் இச்சு சிறப்பு, அப்புறம் இத்து, இத்துல இத்து கூட்டல் ஆ தா தமிழ்நாடு, இத்து கூட்டல் ஏ தான் தேவை. ஸோ அப்போது ஈஸியாக சொல்லிடலாம், ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு சரியான ஆன்சராக இருக்குது அப்படின்னு. மீண்டும் அகரவரிசைப்படி கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப ஈஸியாக சொல்ல முடியும். எல்லாமே உயிர்மை எழுத்துக்கள் சார்ந்து. அப்போ வல்லின எழுத்துக்களை வச்சு அரேஞ்ச் பண்ணாலே போதும் இல்லைங்களா? ஈஸியாக நம்மளால சொல்லிட முடியும். ஒருவேளை இது நமக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா கச தப ஞங்கன நம்மன எரல வள்ளல இந்த ஆர்டர் நமக்கு இருந்தால் போதும், அதை வச்சே ஈஸியாக சொல்ல முடியும் நமக்கு இல்லைங்களா? எஸ், சூப்பருங்க.
அடுத்து வேர்ச்சொல்லின்படி வினைமுற்றை காண்க அப்படின்றாங்க. வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று பாப்போமா? பாடி அப்படின்றாங்க. அப்போ பாடி என்ற வேர்ச்சொல்லை கொடுத்து நமக்கு இதில் வினை முற்றுன்றாங்க. வினை முற்று முடிஞ்சு போனது. அப்போ இதில் கொடுத்துருக்கல வினை முற்று முடிந்து போனவை அப்படின்னா பாஸ்டன்ஸ் இல்லைங்களா? அப்போ கொடுத்ததுலேயே அப்போது ஆப்ஷன் டி மட்டும் தான் பாஸ்டன்ஸ். பாடினாள் அப்படின்னு இருக்கு. பாடின, பாடிய, பாடு கிடையவே கிடையாது. சரிங்களா? எஸ், சூப்பராக சொல்லலாம். அடுத்து ஒரு வினைமுற்று. கீழ் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். ஈஸியாக சொல்லலாம். ஏவல்னாலே ஆர்டர் போடுறது. அப்போ ஆர்டர் போடுற மாதிரி என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். செல்க ஆர்டர் போடுற மாதிரி இருக்குது. செல்க ஆர்டர் போடுற மாதிரி இருக்குது. ஆனால் இருந்தாலும் பார்த்தோன்னே பாஞ்சிடக்கூடாதுன்னு சொன்னான்னா எஸ் வெயிட் பண்ணுறோம். வாழ்க ஆர்டர் போடலை, வாழிய ஆர்டர் போடலை, ஓடு ஆர்டர் போடுது. அப்போ இந்த கொடுத்துருக்க கொஸ்டினில் ஆப்ஷன் ஏ அண்ட் சி ரெண்டுமே ஏவல் தான். ஆனால் ஏவல் வினைமுற்றுன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இந்த கா, இய, இயர் இதெல்லாமே வாழ்த்தல், வைதல், விதித்தல், வேண்டல் இதை சார்ந்து வந்தால் க, இய, இயர் இதில் முடிஞ்சுன்னா அது வியங்கோல் வினைமுற்று. அப்ப செல்க அப்படின்றது வியங்கோல் வினைமுற்றாக இருந்திருக்க வேண்டும் இல்லைங்களா? அப்ப செல்க வியங்கோல் வினைமுற்று. அப்போ ரெண்டுல செல்க கிடையாதுன்னா ஓடுதான் ஆன்சர். சூப்பரா சொல்லிடலாம். அடுத்தது விளைவது. இதன் வேர்ச்சொல் மேக்சிமம் முதல் இரண்டு எழுத்துக்கள் தான் வேர்ச்சொல்லா இருக்கும். ஒழுங்கா படிக்காதவங்களுக்காக சொல்றேன். அப்ப என்ன ஸ்டேட்மெண்ட் என்ன வார்த்தை கொடுத்தாலும் முதல் இரண்டு எழுத்துக்கள் அதுதான் மேக்சிமம் வேர்ச்சொல்லா இருக்கும். விளைவது, அப்ப விளை தான் வேர்ச்சொல். சரிங்களா? லை டிஃபரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ முதல் விளை அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்? விளைச்சலை குறிக்கக்கூடியது. அடுத்து ஆப்ஷன் பியில் இருக்கக்கூடிய விலை ரேட், ப்ரைஸ், ரேட்டை சொல்லுது. மூன்றாவது இருக்கக்கூடிய விலை விருப்பத்தை சொல்கிறது. சரிங்களா? எஸ், சூப்பருங்க. வருக வேர்ச்சொல்லை தருக. நல்லா இருக்குல்ல கொஸ்டின்? வருக வேர்ச்சொல்லை தருக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருக தருக இந்த மாதிரி காலை முடியுது எல்லாம் சூப்பர். அப்போ வருக ஒரு வியங்கோல் வினைமுற்று. இதன் வேர்ச்சொல் கேட்குறாங்க. வேர்ச்சொல் தெரியாதவர்களுக்கு நம்ம என்ன சொன்னோம்? முதல் ரெண்டு எழுத்தா தான் மேக்சிமம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? எஸ், இது மொத்தமே மூணு எழுத்து தான். வருக வா அப்படின்றது தான். அப்போ இதுக்கு வேர்ச்சொல் கண்டிப்பாக வா அதுதான் இருக்கும் போது. அரியேன் வேர்ச்சொல் தருக. முதல் ரெண்டு எழுத்து அரி, அதுதான் அப்போ வேர்ச்சொல். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். சரிங்களா? ஆமாம், ஒரு பொருளை தரக்கூடிய பல சொற்களை கொடுத்துருக்குறாங்க. அப்போ கொத்து, தாறு, கதிர், சீப்பு இதெல்லாமே எதை குறிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இதில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சாலே சொல்லிடலாம். சீப்பு இல்லையா? சீப்பு அப்போ சீப்பி சீப்பா காய் காய்ச்சிருக்குது அப்படின்றத சொல்கிறோம். கொத்து, திராட்சை கொத்து. தார், வாழைத்தாறு. சரிங்களா? கதிர், நெற்கதிர். அப்போ எல்லாமே குலை வகைகளை குறிக்கக்கூடியது. சரிங்களா? எஸ், ஓகேங்க, சூப்பராக சொல்லலாம். ஒரு பொருள் தரும் பல சொற்களை அறிதல். மலை, குகை. ஓகே, ஒரே பொருள் தரக்கூடிய வேற வேற சொற்கள். அப்போ மலை குகை இருக்கக்கூடிய வேறு வேறு சொற்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்குறோம். இதுல பிளம் மற்றும் முளை இது ரெண்டுமே மலை குகை சார்ந்து வரக்கூடியது இல்லைங்க. சங்க இலக்கியங்கள்ல இருந்தே இந்த முளையெல்லாம் பயன்படுத்தி இருந்திருக்கிறாங்க. மகை குகை. புறநானூற்றுல புலி தங்கிய குகைன்னு ஒன்று உண்டு இல்லைங்களா, அதுலேயே சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இப்போ பிலம் மற்றும் முளை இது ரெண்டு தான் மலை குகையை குறிக்கக்கூடிய வேறு வேறு சொற்கள். ஆனால் ஆப்ஷன்ஸ் இருக்கிற மற்றதெல்லாம் பாருங்க, இல்லை இல்லையா? ஸோ அதான் ஆன்சர். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க. சரிங்களா? வாழை, வாழை. ஸோ இப்போ வாழைனா என்ன, வாழைனா என்ன அப்படின்றத கேட்டிருக்கிறாங்க. இந்த வாழைனா நமக்கு தெரியும், வாழை மரம் இல்லை வாழை பழம், வாழைக்கன்று எல்லாமே சொல்லலாம். ஸோ ஆப்ஷன்ஸை பார்க்குறோம், அந்த வாழையை மட்டும் வச்சே சொல்லி வாழைக்கன்று, வாழை மீன், வாழை தோப்பு, வாழை மரம். ஆப்ஷன் பியும் ஆப்ஷன் ஏயும் சரியாக இருக்குது. ஏன்னா வாழை கன்றுன்னு சொல்லலாம், வாழை மரம்னு சொல்லலாம். சிடி வேணாம், எனக்கு எலிமினேட் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வாழை அப்படின்றத பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வாழை அப்படின்றது ஒரு விதமான மீன். எனக்கு தெரிஞ்சு இந்த 90s கிட்ஸுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 90s கிட்ஸில் ஒரு சாங் வரும், வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் வரும் இல்லையா வாழை மீன், அந்த வாழை மீன் தான் இந்த வாழை மீன். சரிங்களா? ஸோ இப்போ வாழைனா மீன். சரிங்களா? ரைட்டுங்க, ஓகே. ஸோ இதோட இந்த பதிவு நமக்கு அப்படியே ஹோல்ட் ஆகுது. மீண்டுமாக அடுத்த பதிவில் இதனுடைய தொடர்ச்சியாக மீதம் இருக்கக்கூடிய வினாக்கள் எப்படி கேட்டிருக்கிறாங்க, அதை எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். Wish all the very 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 best. இதில் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் தாராளமாக அதை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.